வணக்கம் மக்களே, நான் உங்க Car Factory Balamurugan பேசுறேன். ஸோ இன்னைக்கு நாம வந்திருக்கிற பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் கிருஷ்ணகிரி தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி உங்க லொகேஷன் எங்கே இருந்தது பார்த்தீங்கன்னா நம்ம சுண்டம்பட்டி பஸ் ஸ்டாப்லேயே வச்சிருந்தாங்க. இப்போ லொகேஷன் மாத்திட்டாங்க. இப்போ எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணகிரியில சேலம் பைபாஸ்ல இருந்து சென்னை ஹைவேஸ்ல கரெக்டாக ரெண்டாவது பாலம், அதாவது இது வந்து திருவண்ணாமலை பாலம்னு சொல்லுவாங்க. அந்த திருவண்ணாமலை பாலத்தை தாண்டி இறங்கினோடனே சர்வீஸ் ரோடு கட்டாகுது. அந்த கட்டார கொஞ்ச தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு நம்ம லொகேஷன் இருக்குங்க. கிருஷ்ணகிரியில ரொம்ப ஃபேமஸான சேகர் களி கடைக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே இருக்கு. இன்னைக்கு நாம பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா toyota innova 2.5 விங்க. 8 பேர் போகலாம். ஒரு தரமான வண்டி. இன்னோவா வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டி வேணும், என்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்க மாதிரி ஒரு வண்டி வேணும் அப்படின்னா இந்த வண்டியை நீ தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா என்ஜின்லாம் உங்களுக்கு 100% இருக்கு. நான் வீடியோல கடைசியில் காட்டுறேன் பாருங்க. என்ஜின்லாம் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிச்சிருக்கேன். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் 2010 மாடல். எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த 5 வருஷம் லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷம் உங்களுக்கு லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. Silver colour, interior, exterior, engine condition எல்லாமே சூப்பராக இருக்கு. டீசல் வண்டி ஒரு 10லேருந்து 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது AC, power steering, power window வந்துடும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லாக் சீட் கவரு, சேஃப்டிக்கு 2 ஏர் பேக் வந்துடும், ரூஃப் ஏசி வந்துடும், சீட் கவர் போட்டிருக்காங்க. வண்டி உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட இருக்குங்க. ஒரு தரமான வண்டி, வேற லெவலில் இருக்கு. அதே மாதிரி டயர்ஸ்னாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 75% இருக்கும். பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா, ரிவர்ஸ் சென்சார் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு கம்ப்ளீட் ஆப்ஷனோட ஒரு வண்டி தாங்க பார்க்க போறோம். என்ஜின் உங்களுக்கு 100% இருக்கும். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்கு. நான் வீடியோல நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம், எக்ஸ்டீரியர் பார்க்கலாம், என்ஜின் கண்டிஷன் எல்லாமே பார்க்கலாம். ஸோ வீடியோ கடைசியோட பாருங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டணும் எல்லாமே சொல்லியிருக்கோம். வண்டியோட எக்ஸ்டீரியர் பார்க்குறோம். ஸோ toyota innova 2.5 இங்கே சில்வர் கலர். இன்னோவா அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு 8 பேர் போகிறதுக்கு சூப்பரான வண்டி. வண்டியுமே சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்டீரியர்லாம் ஒரு நல்ல குவாலிட்டியான எக்ஸ்டீரியர். இப்போ உங்களுக்கு எஃப்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்த 5 வருஷம் லைவ் பண்ணி கொடுத்துருவாங்க. எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. ஸோ அப்படியே டயர்ஸ் பார்த்துடலாம். டயர்ஸ்னாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு 70% வந்துடும். ஸோ D4 D intercooler வண்டிங்க. வண்டி நல்லாவே இருக்குது. ஸோ இந்த லுக்கு பாருங்கள். ஸோ நல்ல பெரிய வண்டிங்க. 8 பேர் போகிறதுக்கு செம்மையான வண்டி. ஒரு 10லேருந்து 12 கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். ஸோ இன்னோவா இந்த வண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறது இல்லைங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் குரோம்லாம் இருக்குது. 4 பவர் விண்டோ வந்துடும். ஸோ பவர் விண்டோலாம் உங்களுக்கு ஆன் பண்ணி காமிக்கிறேன். சீட் கவர் பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சீட் கவர் இப்போ தான் போட்டிருக்கணும். ஒரு 80% இருக்கும். அப்படியே இன்டீரியர் பாருங்கள். 8 பேர் உட்காரதுக்கு ஒரு தரமான வண்டிங்க. ஸோ இன்டீரியர் பார்த்துட்டீங்க. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா SRS air bag. SRS air பேக்குன்னா மறக்காமல் நீங்கள் சீட் பெல்ட் போடணும். ஸோ இந்த செட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வந்துடும். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருக்குது. மேலையெல்லாம் பாருங்கள், ரூஃபெல்லாம் நல்லாவே இருக்குங்க. வண்டியை நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க.
ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு 75% இருக்கும். ஸோ டீசல் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஸோ எல்லாமே பவர் விண்டோ உங்களுக்கு ஒர்க்கிங் தான். நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்டு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 3 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காரலாங்க. ஒரு 8 பேர் போகிறதுக்கு நல்ல வண்டி, நிறைய ஸ்பேஸ் இருக்கும். நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி உட்காரவே தேவையில்லை. ஒரு 8 பேர் 7 பேர் போகிறதுக்கு, குழந்தைங்களாம் போனால் 9 பேர் கூட போகலாம். அந்தளவு ஒரு பெரிய வண்டி. ஸோ ஸ்பீக்கர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா ஒர்க்கிங் தான் உங்களுக்கு. ஸோ இன்னோவா போட்டோடனே சேல் ஆயிரும், பார்த்துக்கோங்க. வண்டியோட எக்ஸ்டீரியர் சூப்பராகவே இருக்குது. TN05 வண்டி நம்பர் கூட நல்லா இருக்குங்க. 2.5V. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது ரிவர்ஸ் கேமரா, இது ரிவர்ஸ் சென்சாரு. பின்னாடி பார்த்துடலாம். ஸோ பூட் பாருங்க. இன்னும் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டீசெண்டான பூட்டுங்க. நிறைய லக்கேஜ் வைக்கலாம். பார்த்தீங்கன்னாலே தெரியும். மற்ற வண்டியில் கூட இவ்வளோ ஸ்பேஸ் வராது. நீங்கள் எர்டிகாலாம் போனீங்கன்னா இவ்வளோ ஸ்பேஸ் வராது. இதில் பாருங்கள் இவ்வளோ ஸ்பேஸ் இருக்குன்னு. ஸோ அப்படியே இன்டீரியர் பாருங்கள். எல்லார் தலையிலையுமே உங்களுக்கு ரூஃப் ஏசி வந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ பின்னாடி எல்லார் தலைக்கும் ரூஃப் ஏசி வந்துடும். 8 பேர் போகிறதுக்கு தரமான வண்டி. ஸோ ஏதாவது டவுட்னா கூட நான் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. வீடியோ கடைசியில் பாருங்கள். கடைசியில் வண்டியோட ரேட் என்ன, நீங்கள் வண்டிக்கு எவ்வளோ கட்டணும், வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் எல்லாமே நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ இந்த சைடு பாருங்கள். ஸோ எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஒரே கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு 75% அந்த மாதிரி தான் இருக்குது. நல்ல இன்டீரியர் சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ 2 ஓனர் தான் வண்டி. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி ஓட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். பார்த்தீங்கன்னா 4 எல்லா தலைக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 ரூஃப் ஏசி வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். அதே உங்களுக்கு நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ மேட்டுக்கிட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ டிரைவர் கேபின் வந்தாச்சு. உங்களுக்கு 4 பவர் விண்டோ வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இவருக்கு ஏர் பேக் வந்துடும். ஸோ ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டி தான். நான் ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அவங்க ஃப்ரண்ட் டயர்ஸும் பார்த்துடலாம். ஸோ 4 டயருமே ஒரே கண்டிஷன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் 1,83,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ பவர் விண்டோ பாருங்கள். பவர் விண்டோ எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் பவர் விண்டோவில் எல்லா பவர் விண்டோவுமே ஒர்க்கிங் தாங்க. ஸோ அதே மாதிரி ஏசியுமே ஆனில் தாங்க இருக்குது. ஸோ ஏசியுமே பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷன் தாங்க. ஸோ எல்லாமே பக்கா ஒர்க்கிங் கண்டிஷனு. வாங்க உங்களுக்கு என்ஜின் ஸ்டார்ட் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ வண்டியோட என்ஜின் நாய்ஸ் கேளுங்க. ஸோ என்ஜின் பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ஒரு குவாலிட்டியான என்ஜினு. ரைஸ் பண்ணுற என்ஜினோட சவுண்ட் கேளுங்க. சார் ரைஸ் பண்ணுங்க.
Okay sir. So வண்டியோட பேட்டரியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 95% இருக்குங்க. என்ஜின் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு தரமான என்ஜின். இந்த வண்டியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5,85,000 சொல்கிறாங்க. உங்கள் லோக்கல் ஃபைனான்ஸில் லோன் வசதியும் பண்ணி கொடுப்பாங்க. என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. தரமான வண்டிங்க. இன்னோவா என்ஜின்லாம் உங்களுக்கு 100% இருக்கும்.